இன்றைக்கு காவல்துறை செயல்பாடுகள் முற்றிலும் செயல் அத்தனை அத்தனையும் அரசியல் இன்றைக்கு இருக்கின்ற ஆளு கட்சியை சேர்ந்த அரசியல் பிரமுகர்கள் காவல்துறையை சுதந்திரமாக செயல்பட விட முடிய விடாத காரணத்தினால தடுப்பை முழுமையாக நிறைவேற்ற முடியல எங்க பார்த்தாலும் அமோகமா விற்பனை ஆகி இன்றைக்கு போன வருஷத்துக்கு முந்தியத்து வருஷம் காவல்துறை மானியம் நடைபெற்றது அதுல இருபதாவது பக்கத்துல திரு ஸ்டாலினே கொடுத்திருக்கிறாரு இன்றைக்கு தமிழகத்துல கல்லூரிக்கு அருகில பள்ளிக்கு அருகில இன்றைக்கு போதைப் பொருள் விற்பனை செஞ்சவங்க ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டு கைது பண்ணிட்டீங்க நூத்தி நாற்பத்தி எட்டு பேர் முன்னூத்தி நாற்பத்தி எட்டு பேர் கஞ்சா விற்றதாக பள்ளிக்கறையில் கல்லூரி கண்டுபிடிக்கப்பட்டதாக புத்தகத்தில் கொடுத்திருக்கிறார்கள் கைது நூத்தி நாற்பத்தி எட்டு பேர் மத்தவளம் யாரு